மூணாவது வர்க்கம் சிறு குறு விவசாயிங்க. என்ன சம்பளம் அங்க கிராமப்புறத்துல? தூய்மை காவலர்கள் 5000 வாங்குறாங்க. தோழர் சசிகலா கரெக்டா ஒரு பாயிண்ட் அடிச்சுட்டு உட்கார்ந்தாங்க. எப்பா ஸ்டாலின் அரசே, நீ 5000 ரூபாய் தரிய, என் குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்களே, நான் எப்படி பொழைக்கிறது? ஒரு வீட்டுல ஒரு குடும்பம் இருக்குதுன்னா, அப்பா அம்மா புள்ள பெக்கறாங்கன்னா, அந்த பிள்ளைங்க நல்லா வளரணும்னு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. நீ தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யற, ஒவ்வொரு துறையா பெத்து விடுற, அந்த துறையில வேலை செய்யற பசங்க நல்லா இருக்கிறாங்களா, அவன் குடும்பம் நல்லா இருக்குதா நீ பார்க்கணுமா பார்க்க கூடாதா? டாஸ்மாக் கடையை நீங்க தானே கொண்டாந்தீங்க. கிட்டத்தட்ட 20 வருஷமா வேலை செஞ்சாச்சு. 35,000த்துல இருந்து 22,000த்துக்கு ஆள் வந்தாச்சு, எல்லாம் செத்து போயிட்டாங்க அல்லது போயிட்டாங்க. அப்ப அந்த துறையை நீங்க என்ன பார்த்திருக்கிறீங்க? அந்த துறையில வாழ வைக்கிறவருடைய வாழ்க்கை என்ன? நோட்டீஸ் மட்டும் போட்டுக்கிட்டு சர்க்குலர் விட்டுறேன், 10 ரூபாய் எச்சா வாங்கினா நடவடிக்கை எடுப்பேன்னு. ரவுடி வந்து குத்துறானே, திட்டுறானே, வெட்டுறானே, என்ன பண்ண நீ? ஆக இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வி இருக்கா இல்லையா? ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துல 5000 ரூபாய் வாங்கலாம் அந்த கிராமப்புற மக்கள் உன் பிள்ளைங்க இல்லையா? சரி, பிள்ளைங்க இல்லப்பா விட்டு, வாக்காளர் இல்லையா? அப்ப அந்த வாக்காளர்கிட்ட நீ ஓட்டு வாங்கலையா? அந்த 5000 ரூபாய் உயர்த்தணுங்கிற எண்ணம் வராதா? பேரூராட்சியில வேலை செய்யறாங்களே அந்த தூய்மை பணியாளர்கள், அவர்களுடைய சம்பளம் குறைந்தபட்ச சம்பளத்தையாவது கொடுக்கணும்ல. தமிழ்நாடு முழுக்க குறைந்தபட்ச சம்பளம் கொடுங்கன்னு ஒரு பக்கம் போராட்டம் நடத்தினா, குறைந்தபட்ச சம்பளத்தை குறைக்கிறதுக்கு ஒரு கமிட்டி, விமல்நாதன் கமிட்டி. அவரு கிராமப்புறத்துல சாக்கடை ஆடுறாங்களா துப்புரவு பணியாளர் சம்பளத்தை குறைச்சு போடு. சம்பளத்தை குறைக்கிறதுக்கு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு கமிட்டியை போட்டு குறைக்கிறாங்க. சம்பளத்தை ஏத்துறதுக்கு ஒரு கமிட்டி போடு, வந்து விலைவாசி ஆய்வு செய்ய, புள்ளி விவரத்தை ஆய்வு செய்ய, அதுக்கு தானே குறைந்தபட்ச கூலி சட்டம்னு கொண்டாடுறீங்க. அப்ப அந்த குறைந்தபட்ச கூலி சட்ட அடிப்படையில நீ நிர்ணயிச்ச கூலியை கொடு, சம்பளத்தை கொடு, பணி நிரந்தரம் கொடு. தமிழ்நாடு மக்களை நல்லா வாழ வைக்கலன்னா, இப்பவும் சொல்றேன், நாங்க சங்கத்தின் மூலம் எல்லா குரலையும் ஒலிக்கிறோம். இந்த மக்கள் ஊதுவாங்க உனக்கு சங்கு. இப்படியே சித்திரவதை அனுபவிச்சவங்க 2026ல எலெக்ஷன்ல உங்களுக்கு வெற்றி சங்கு ஊதுவாங்களா, தோல்வி சங்கு ஊதுவாங்களான்னு இப்பவே நீங்க முடிவு பண்ணி ஒரு நல்ல முடிவா இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும், நிறைவேற்றணும், குறைந்தபட்ச கூலி சட்டத்தை அமல்படுத்தணும்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.